திருமதி மீனாட்சி ராமநாதன் அவர்கள் எழுதிய காமாட்சி பாமாலை பாடலிலிருந்து ரஞ்சனி ராகம் ஆதித்தாளத்தில் அமைந்த பாடல். உலகாளும் உமையவளே நவசக்தி காமாட்சி, மகாளும் உமையவளே நவசக்தி காமாட்சி, உனையன்றி ஏது துணை காமாட்சி எமக்கு, உனையன்றி ஏது துணை காமாட்சி. ஸ்ரீ சக்கரவாசினியே ஸ்ரீ சக்கரவாசினியே காமாட்சி, சிந்தாமணி பீட நிலையே காமாட்சி, சிந்தாமணி பீட நிலையே காமாட்சி. உலகாளும் உமையவளே நவசக்தி காமாட்சி, உனையன்றி ஏது துணை காமாட்சி எமக்கு, உனையன்றி ஏது துணை காமாட்சி. கச்சி நகர் தனிலே எழிலாய் அமர்ந்திட்டாய் ஏகாந்த ரூபிணியே காமாட்சி. மஞ்சளோடு குங்குமத்தில் மகிழ்ந்திருக்கும் அம்மா, மஞ்சளோடு குங்குமத்தில் மகிழ்ந்திருக்கும் அம்மா, காஞ்சி நகர் செய்திட்ட மாதவமே காமாட்சி, காஞ்சி நகர் செய்திட்ட மாதவமே காமாட்சி. உலகாளும் உமையவளே நவசக்தி காமாட்சி, உனையன்றி ஏது துணை காமாட்சி. கந்தனின் தாயே கருணையின் வடிவமே, கடை கண்ணால் பார்த்திடுவாய் காமாட்சி. ஆனை முகன் தாயே அகிலாண்ட ஈஸ்வரியே, ஆனை முகன் தாயே அகிலாண்ட ஈஸ்வரியே, அனந்த கோடி நமஸ்காரம் அம்மா உனக்கு, அனந்த கோடி நமஸ்காரம் அம்மா காமாட்சி. உலகாளும் உமையவளே நவசக்தி காமாட்சி, உனையன்றி ஏது துணை காமாட்சி எமக்கு, உனையன்றி ஏது துணை காமாட்சி.